Hello viewers, LifeStyles-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வெளிநாட்டு வாழ்க்கை எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு கசப்பான வாழ்க்கை அப்படின்றது இந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு எடுத்துக்காட்டா இருந்துகிட்டு இருக்கு. இங்க குவைத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர், ஒரு தமிழர், இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம், அவர் வந்து ஒரு ஹவுஸ் டிரைவரா வேலை பார்க்குறாரு. அவங்களுடைய தாயார் இறந்துட்டாங்க, தகவல் கிடைக்குது. ஸோ ஸ்பான்சர்கிட்ட கஃபீல்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என் தாயார் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி லீவுக்கு கேட்குறாரு. அதுக்கு வந்து கஃபீல் வந்து மறுத்துட்டாரு. மாமா மோத் ஹலாஸ் ஆதி குல் நஃபர் மோத் ஆதி ஆது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு. அதாவது இது இயல்பா எல்லாருக்கும் மௌத்து வர்றது தானே, அது தாயாரா இருந்தா யாரா இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அவங்களுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, சாதாரண இது வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு இயல்பான ஒரு மரணம் அப்படின்றது எல்லாருக்கும் இயல்பு தானே அப்படின்ற மாதிரி சொல்லி அவரு அப்படி மறுத்துடுறாரு. அவருக்கு வந்து தாயார் இறந்த வேதனை அவர்னால ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கு மேல இப்ப அது நம்ம அவங்க முகத்தை கூட பார்க்க முடியாதா, லீவு கிடைக்காதா அப்படின்ற ஒரு இது இன்னும் அவருக்கு தாங்க முடியல. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு tamil அமைப்பை வந்து அவர் கான்டாக்ட் பண்றாரு. அவங்களுக்கு தகவல் கிடைச்சி அவங்க வந்து எம்பசியை வந்து தொடர்பு கொண்டு எம்பசி மூலமா அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கிறாங்க. எம்பசி வந்து நேரடியா அந்த kuwait நாட்டவரை கான்டாக்ட் பண்ணி அவர் ஊருக்கு போறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சு டிக்கெட் எடுத்துட்டு டிக்கெட் மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டா ஓகே பிரச்சனை இல்லை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒப்புக்கொண்டுகிட்டாரு. இப்ப கடைசியில அவர் வந்து தாயாருடைய ஜனாசாவை பாக்குறதுக்கு ஊருக்கு போறதுக்கு கிளம்பிட்டாருன்னு வைங்களேன். இது வந்து எம்பசி தலையிட்டு ஒரு அமைப்பு மூலமா ஒரு அமைப்பு மூலமா தகவல் கிடைச்சி அது எம்பசிக்கு போய் எம்பசியோட உதவியோட வந்து அவர் ஊருக்கு போக போறாரு. ஓகே. ஆனா இது சாதாரணமா எல்லா நபர்களுமே இந்த மாதிரி எம்பசியை தொடர்பு கொள்ள முடியுமா, அமைப்புல பண்ண முடியுமா அப்படின்னா பண்ணலாம், அதுவும் ஓகே. ஆனா இது வந்து சாதாரணமாவே அவங்களுக்கு நமக்கு வந்து நம்மளுடைய தாயோ தந்தையோ நம்மளுடைய உறவினர்களோ இறந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு உடனே லீவு கேட்டுட்டு போற மாதிரி அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரியான ஒரு நமக்கு இது கொடுக்கணும், நமக்கு எப்படி நம்ம வேலை பார்த்து ஒரு மாசம் சம்பளம் வாங்குறோமோ அது ஒரு உரிமையோ, அது மாதிரி இது ஒரு உரிமை, இது ஒரு நம்மளுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல அந்த அக்ரிமெண்ட்ல ஏன் இந்த ஒரு விஷயம் வரல, அதுதான் என்னுடைய கேள்வி. ஸோ இந்த மாதிரியான கசப்பான ஒரு நிலையெல்லாம் வந்து மற்ற மற்ற நாடுகள்ல எப்படின்னு தெரியல, ஆனா கல்ஃப் ராஜ்யங்கள்ல இது இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு அரசாங்கம் தான் சரியான முடிவு எடுக்கணும். முதல்ல இந்த இவ்வளவுதான் இவர் சம்பளம் வாங்குறாரு, இவர் தான் இவங்களுக்கு வந்து ஸ்பான்சரு, இத்தனை நாட்களுக்கு ஒரு தடவை லீவு கொடுக்கணும், லீவுக்கு வந்து சம்பளத்தோட கூடிய லீவு கொடுக்கணும், இந்த மாதிரியான விமான டிக்கெட் கொடுக்கணும், இந்த மாதிரி அக்ரிமெண்ட் பேப்பர்ல வந்து சைன் பண்ணி தான் ஒவ்வொரு ஹாதிம்சாவில இருக்கக்கூடியவங்களும் வரணும். அது டிரைவரா இருந்தாலும் சரி, ஹத்தாமா இருந்தாலும் சரி. ஆனா இந்த அக்ரிமெண்ட் பேப்பரு எத்தனை பேர் நம்மள பண்ணிட்டு வரோம்?
எல்லாருமே புஷ்ஷிங்ல வராங்க மேக்சிமம். அக்ரிமெண்ட் இல்லைன்றப்போ அவங்க எப்படி உள்ள வர முடியுது? இந்த அக்ரிமெண்ட் பேப்பர் பண்ணினாலுமே இந்த அக்ரிமெண்ட் பேப்பர் இருந்தாதான் அங்க ஸ்டாம்பிங் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரூல்ஸ், கடுமையான ரூல்ஸ் கொண்டு வந்து அந்த அக்ரிமெண்ட்ல இந்த மாதிரியான விஷயங்களும் கொண்டு வரணும். நமக்கு சில அத்தியாவசிய தேவைகள் வரும்போது இந்த மாதிரியான ஒரு இதுகள்லாம் நடக்கும்போது நமக்கு ஊருக்கு உடனடியா போறதுக்கு அதுக்கு இத்தனை நாட்கள்ல தகுந்த லீவு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் அதுல வரணும். ஸோ இதுக்கெல்லாம் அரசாங்கம் தான் சரியான முடிவுகள் எடுக்கணும். எம்பசியும் இதுக்கு நமக்காக வேண்டி நம்மளுடைய தமிழர்கள் இந்தியர்களுக்காக முயற்சிகளை பண்ணணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி ஊர்ல இருக்கவங்க அவன் வெளிநாட்டுல இருக்கான்ப்பா அவனுக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரியான மிகப்பெரிய கஷ்டங்களும் மனவேதனைகளும் துயரங்களும் இருக்கு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு சில பேர் தன்னுடைய கடன் கஷ்டம் இந்த மாதிரியான சூழ்நிலைக்காக வேண்டி வெக்கேஷனுக்கு சாதாரணமா போகக்கூடிய வெக்கேஷனை கூட இந்த வருஷம் போகணும்னு நினைக்கிறத அடுத்த வருஷம் தள்ளி போட்டு போகக்கூடிய சில பேர் கஷ்டத்தினாலையும் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான நபர்களுடைய கஷ்டங்களையும் அவங்களுடைய உறவினர்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஒருத்தனுக்கு அடிக்கடி வெக்கேஷன் போறதுக்கு வருஷம் வருஷம் லீவு கிடைக்குது கம்பெனில அப்படின்னா போறான் அப்படின்னா பெரிய கம்பெனில வேலை பார்ப்பான் போல இருக்கு, நிறைய சம்பளம் வாங்குவான் போல இருக்கு, அடிக்கடி வந்துட்டு போறான்ப்பா அப்படிம்பாங்க. இதே 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு போனாலும் மக்கள் என்ன பேசுவாங்க, உறவினர்கள் என்ன பேசுவாங்க, 2-3 வருஷம் கழிச்சு வர்றான் நிறைய சம்பாரிச்சுட்டு வருவார்ப்பா அப்படிம்பாங்க. அவன் அவனுக்கு தாங்க தெரியும், அவனுடைய குடும்பம், அவனுடைய கஷ்டம், அவனுடைய சூழ்நிலைகள் அவன் அவனுக்கு தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி நினைக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு உங்களோட நினைப்புகளை மாத்திக்கிறீங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.